கெய்னி, குட்கா, புகையிலை, ஜர்தா, பான் மசாலா உங்கள் வாழ்க்கையை சீரழித்துவிடும்.
இப்ப இந்த பரவக்கூடிய கேன்சரை என் முகத்துல இருந்து வெட்டி எடுத்தாகணும்.
ரெண்டு லட்சம் ரூபாய் சாமான் பாஸ் இது.
ரெண்டு லட்சம் ரூபா.
ஓ நல்ல நல்ல ஐட்டமா
ஓகே ஓகே, பாரு மச்சான், கொஞ்சம் நல்ல ஐட்டமாண்டு. ஆ, நீ இஞ்ச அடிக்க எனக்கு போத வருது. வெடி சாமா வெடி சாமா. இந்த சாமான் எப்படி சரி கை மாத்தணும். ஏன்னா மூணு நாளைக்கு கை மாத்தினா தான் நாளைக்கு பாயிட்டு இருந்து வர சாமான். உம் ஆ
பாஸ், கொஞ்சம் அடிப்போமா? சாம்பிள் ஒன்று பாப்போமா ஃபர்ஸ்ட்டுக்கு?
எதுக்கு நம்ம சாம்பிள் ஒன்று பார்த்து கொடுத்தா தான் நம்ம சாமான் கொளுத்தியா இல்லையாண்டு அடிக்கிறவங்களுக்கு தெரியும். வேணா கட்டாயம் கட்டாயம். என்னடா அடிக்க மேல எப்படி கை நடுங்குது? சரி சரி, கொஞ்சம் பப்ளிக் சரியா கொஞ்சம் பார்த்து சாமானை மாத்தி விடு. சரி, டக்குன்னு கை கை மாத்தணும். சரியா நினைக்கிறோமா இல்லை சாமானை கை மாத்தணும். அங்கே போ அருமான பிரியங்க வந்தாங்கடா சிகரெட்டை கொடுத்து தெரியும். ஓகே, இதை டக்குன்னு கை மாத்தணும்.
ஓ நான் அதை கை மாத்துவேன்.
உனக்கு தெரிஞ்ச யாரும் இருக்கா?
எப்படின்னு சொன்னா இது நம்மள மாதிரி ஆட்களை வச்சு டீல் பண்ணினா நோண்டியா போகும்.
ஆ ஆ
சரியா? இதை டீல் பண்ணணும். சின்ன சின்ன ஆட்கள் இருக்கா, பொடியமாறு ஸ்கூலுக்கு போற பொடியமாறு, டியூஷனுக்கு போற பொடியமாருக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபா காசை கொடுத்தா பாஞ்சு உளுந்துட்டு வருவானு. அவனால வச்சுதான் இதை டீல் பண்ணுவோம்.
ம்
அப்ப குயிக்கா கலாச்சிடலாம். ரெண்டு நாள் இல்ல ஒரு நாளையில நான் முடிச்சு தருவேன்.
கட்டாயம் கட்டாயம். இதை காசாக்கி எடுத்தா காசாக்கி எடுத்தா அடுத்த சாமானுக்கு ஆர்டர் கொடுக்கலாம்.
பொருளை கை மாத்தணும்.
ஓகே தானே?
Right, okay, right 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 okay.
கட்டாயம். அது உங்களோட பொறுப்பா? சரி, உங்களோட டீலை முடிங்கிறா கண்டு.
ஸ்கூல்ல பயிற்சி வந்தியா?
பூண்டா நான் பைத்தியம் இல்லை
என்ன பயிற்சி நானும் செய்யல. அவர் பரிசு பிள்ளைய காய்ச்சிட்டு இருக்காரு.
ரெண்டு பேர் வாரானால் அவளை வச்சுதான் விஷயம்.
பரிச்சை பரிச்சைங்க பிள்ளைய காய்ச்சிட்டு இருக்காரு.
தம்பி வாங்கல,
ஓ மாமா, என்ன
என்ன மாமா?
எங்க போறீங்க?
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு போய்
நாங்க வீட்டு அப்புறம்
ஓட்ட போறீங்களா?
வீட்டு அப்புறம் சொல்லுங்க.
நான் ஒரு சாமான் ஒன்று தருவேன். அந்த அவரது நீலட்ச கலர் ஷர்ட் போட்டு மாமா ஒரு ஆள் இருப்பாரு கட்டில, அவர்கிட்ட இதை கொஞ்சம் கொடுத்துட மாட்டீங்க?
ஓ ஐயோ இருப்பாரு. ஓ இல்லைண்ணா பிரச்சனையா?
ஏ ஒரு பிரச்சனையும் இல்லை. இது
என்ன மாமா இது?
என்ன பிரச்சனையா?
இல்ல, நான் உங்களுக்கு காசு தரேன் தாங்க. காசு காசு இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
படிப்பு பிரச்சனையா வேணா, ஸ்கூல்ல பிரச்சனையா?
இது சின்ன ஒரு சாமான் தான். இந்த காசை வச்சு இங்க சொல்றேன், ஆயிரம் காசு இருக்கு. இதை நீங்க ஒன்றும் இல்லை, காய் ஒன்றும் இல்லை, நீங்க கையில போட்டுங்க.
இது பிரச்சனை
இப்படி அவரது மாமா ஒரு ஆள் இருக்காரு, கொடுத்துட்டு அப்படியே நீங்க போயிட்டுருங்க.
பிரச்சனையா அது
ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு.
சரி.
சரி காசு போங்க. ஆயிரம் காசை கொடுத்தா தான் வேலை நடக்குதுடாப்பா எல்லாருக்கும். நம்ம கொடுத்துட்டானா?
என்ன இவன் ஒரு குடுக்காரன் கிளாஸுக்கு போயிட்டு வர பிள்ளைகள்கிட்ட என்னத்தை கொடுத்து அனுப்புறான்? என்ன என்று பார்க்கத்தாமே ஏதோ இன்னும் ஒரு டீலிங் கொண்டு குறுக்கால நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. பிள்ளைகளுக்கு விஷயம் தெரியாமலுக்கு வாங்கிட்டு போறான்னு போலாம் இருக்கு. நாம என்ன என்று பார்க்கத்தான் வேணுங்கிறேன். ரைட்.
என்ன இவன் பங்கு பெரிய மாமா யார்கிட்ட கொடுத்துட்டு சொல்லி சின்ன இன்னும் காணையும் இல்லை. டைமுக்கு இந்த வேலையை பார்த்தா நம்ம நம்மளோட வேலை வெட்டியை செஞ்சு முடிக்கலாம். ஆ இந்த வாரானுகள் இவனுங்களா தான் இருக்கணுமே நினைக்கிறேன். என்ன அவர் சின்னதா சின்னதா சரி, அப்ப சத்தம் போங்க.
மாமா சரி.
சரியா சரியா போயிட்டு வாங்க. சரியா வாங்க, நம்ம நம்மளோட வேலையை பார்க்கணும். இவன் என்ன இவன் நம்மளையே பார்த்து போறானுங்க?
ஓ, இந்த டீலிங் தான் நடந்துட்டு இருக்கோ.
பிரச்சனை ஆயிருமோ?
ஆ, இப்ப சின்ன ஆக்களை வச்சு கை மாத்துறா போலனே. ரைட் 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 என்ன பாக்க
இந்த மாமா இருந்தாரு என்ன பிரச்சனை ஆகும் ஏரியா. ம் இன்னைக்கு
தம்பி தம்பி இங்க வாங்க. தம்பி, அவடத்துக்குள்ள இருந்து நான் பார்த்தேன்னு ஒரு மாமா ஒரு ஆள் உங்கள்கிட்ட என்னமோ தந்தாரு.
ஓ ஓ
இவிடத்த ஒரு மாமாட்ட கொண்டாந்தா கொடுத்தீங்க. என்ன சாமான்
என்ன மாமா பேக்கில் அடி தந்தாரு.
சரி, அவர் ஆயிரம் ரூபாய் காசு தந்தாரு.
ஓ ஆயிரம் காசு வந்து ஓ
உங்களுக்கா?
எங்களுக்கு தந்தாரு. அந்த சாமான அடுத்த வருஷம் நாளாடிக்கு அதை கொடுத்துட சரி.
அந்த சாமான அந்த காட்டுல நீல காட்டு ஷர்ட்டு கொடுக்க சொல்லி தந்தாரு.
வேற உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க தெரியாதே?
வேற சரியாமா? இல்லை சரியாமா.
அவங்கள தெரியுமா உங்களுக்கு?
அந்த அவட தெரிப்பாரு.
ஓ ஓ கட்டுக்கிட்டு
எங்க அந்த கட்டுக்கிட்டேனே. இப்ப நீங்க அவடத்துக்குள்ள போனா இப்ப இது எத்தனை நாளா நடக்குது?
இந்த இந்த இதை இந்த இதான் ஆமா.
இன்றைக்கு தான் நடந்துட்டு இருக்கேனே.
ஓ இந்த நடந்துருக்கு.
சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் கட்டுக்கு கிட்ட போங்க.
ம்
அவ இருந்த இடத்த நீங்க போங்க, நான் அந்த வழியில வந்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ சரி.
சரியா? ஒருத்த நீங்க ஒன்று பதட்டமும் காட்ட தேவையில்ல, ஒன்றும் செய்ய தேவையில்ல. நீங்க சும்மா போற மாதிரி போங்க, நாங்க வந்துட்டு இருக்கோம்.
ம் ஆ சரி.
சரியா? போங்க. ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
ஓ ஹலோ,
ஓ, இந்த சார் வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த கிளாஸுக்கு போயிட்டு வர பிள்ளைகளை வச்சு அந்த போதைப் பொருள் வியாபாரம் பண்ற மாதிரி.
எங்க எந்த இடம்?
ஆஹ் இது வந்துட்டு சார் ஆஹ் மண்முனை பாலத்துக்கிட்ட சார்.
ஆ
ஆட்கள் பிள்ளைகள் வந்து போற பிள்ளைகள்கிட்ட சாமானை கொடுக்காத அதை வேற பாட்டிகிட்ட கை மாறி இப்படி போயிட்டு இருக்குது சார்.
ஓ
இப்ப நான் அந்த சின்ன பொடியம்மா ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க.
நான் இப்போ சிஐடி கூட்டி நான் எடுத்து வாரேனே, நிப்பாட்டி நான் வாரேன்.
நீங்க அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சார், நீங்க அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஆட்களை கையும் களவுமா பிடிக்கலாம் சார்.
நீங்கள் அவர்த்த நிற்பீங்க தான், நீங்களும் அவர்த்த நேரம் வரீங்க.
ஓ, நான் அந்த இடத்துக்கு நிப்பேன் சார். நான் நான் அந்த இடத்துக்கு நிப்பேன். அந்த பொடிய மாற அனுப்பியிருக்கேன் அந்த இடத்துக்கு.
ஓ நீங்கள் என்ன கலர் டிஷர்ட் போட்டுக்கிறீங்க?
நான் வந்துட்டு பொட்டம் ஒன்று போட்டிருக்கேன் சார், வெள்ளை கலர் பொட்டம் ஒன்று, ஆஷ் கலர் டிஷர்ட் ஒன்று போட்டிருக்கேன், ஃபுல் ஸ்லிப்.
சரி, அவடுத்து வந்து அந்த நம்பருக்கு கோலன்னு எடுக்கிறேன்.
சரி சார், நீங்க வந்தா நீங்க அவசரமா வந்தா பிடிக்கலாம் சார்.
ஓ நம்ம அது ஏங்க அப்படி என்ன
හරි හරි යා යා යා
அரே
හරි හරි.
යන් යන්.
சரி, கோல் அடிக்க மிச்ச நேரமா போயிட்டு
පාලම ගාවට වෙන්න කිව්වේ.
ආ හා.
கோல் அடிக்க வரணும்.
ඔව් මන්මුන් පාලම එහා රියනේ.
නෑ නෑ නෑ.
சார் சார் நான் தான் கோல் அடிச்சேன் சார் உங்களுக்கு.
எங்க நடக்குது?
சார் சின்ன பொடிய நிலைவிடத்தை வச்சு தான் சாமானை கை மாத்தினதை நான் கண்டேன். மரம் அப்படியே போனேன், இன்னொரு பாட்டிக்கிட்டே ஓ கை மாத்தினதை நான் கண்டேன். நான் இப்ப பொடிய நிலையில நான் அனுப்பியிருக்கேன். அந்த அவ இருக்கிற இடத்த போக சொல்லி அனுப்பியிருக்கேன். நான் பொடியன் எல்லா இடத்துக்கும் அனுப்பியிருக்கேன்.
இப்ப பொடியை அனுப்பிருக்கீங்க?
நான் இப்ப பொடியனுக்கு பின்னால போறேன் சார். நீங்க
என்னண்டா இதை நாங்க கையும் களவுமா தான் பிடிக்கணும் சரியா? சாமான் கை மாறக்குள்ள பிடிச்சா சரி. என்னண்டா இப்ப நீ பொதுமக்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை சரியா? இதுல நீங்க உங்களோட சப்போர்ட் ஃபுல்லா ஆயிக்கணும்.
சார்.
உங்களுக்கு இதுல ஒரு பிரச்சனையும் வராது.
ஒரு பிரச்சனை நான் என்ன சார் பொடியை நான் அனுப்பியிருக்கேன். நான் பொடியனுக்கு போறதால நான் போவேன் சார்.
சின்ன ஸ்கூல் படிக்கிற பொடி, இதுதான் நடந்துட்டு இருக்குது.
சின்ன ஸ்கூல் படிக்கிற பொடி
இது உங்களுக்கு நீங்க தான் சப்போர்ட் தரணும் சரியா?
நான் இப்ப பொடியனுக்கு பின்னால போறேன் சார். நான் போய் பொடியனால அங்க கை மாத்தக்குள்ள நான் அங்க புட்டிக்கே நீங்க வட்ட பண்ணுங்க சார்.
சரி
சரியா? ரைட்டா.
நீ அதால வா, நான் இது இதுக்கால போறேன். என்ன இவரை அனுப்பிக்கிட்டானே சரியா?
பக்கம் பிடிக்கணுமா இன்றைக்கு?
ஜீப் ஜீப்பு கால் அடி.
எப்படி இருந்துச்சு காலையில?
வா சவக்கால கேட்கிற பேருன்னு விரட்டி விரட்டி அடிச்சிச்சு தெரியுமா? என்ன எங்க இருந்து வருது
இதால எடு, இதால எடு.
எடுத்தாப்பா இது எங்க இருந்து வந்த சாமான்? இது
இது இது பாய் தான் இந்தியால இருந்து இறக்குறாரு. வெடில் சாமான் பாய்.
சரி, அது லைட்டரை தாங்க எனக்கு இன்னும் ஏழா எனக்கு.
என்னன்னு சொன்னா இந்த சாமான் கடல் மூலமா வந்து கை மாறி கார் மூலமா வருது, டிரெக்டா எனக்கு தான் வருது. இந்த சாமானை நம்ம இந்த ஊருக்குள்ள எல்லா இடத்தையும் பிசினஸ் பண்ணணும். அதுக்கு நீ தான் பொறுப்பு சரிதானே? இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சிச்சு?
உசிறு போனாலும் நான் காட்ட மாட்டேன் சரியா?
இந்த தொழிலில் நம்பிக்கை தான் முக்கியம் சரிதானே? சுத்தி கவனம் வைங்க. பிள்ளைங்கிட்ட கொடுத்தது என்னது? பிள்ளைங்க கை மாத்தாங்களா?
காலையில தந்தானு பொடி.
சரி சரி,
சொர்க்கம் விளங்குது எனக்கு. கம்மதுவிலே சோகம் மகன் அந்த வார பொடிய மாதிரிதான் எனக்கு தந்தவனு. வாங்கடா தங்க கத்துத்த செல்ல குட்டிகள், வாங்கடா வாங்கடா வாங்கடா.
தம்பி இவட்ட வச்சுதான் கிளியர் பண்ணினேன்.
தங்க குட்டிகள் ரெண்டும் தங்க குட்டிகள் பெஸ்ட் கிளாஸ்.
சாமான
நீ யாரு?
நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம்.
நீ யாரு?
என்ன விட்டுருடா, என்ன விட்டுருங்க.
மல்லு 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 போலதான். டேய்
ஏன்டா படிக்கிற பிள்ளைகள் வச்சு
மல்லி மல்லி ஏய் உன் தலைவரா தலைவரா. டேய் டேய் சாமாங்கடா சாமாடா.
நம்பிக்கை துரோகி.
தமிழ் தமிழ்
காண்டேபா சார்.
ஸ்கூல் பிள்ளைகளை வச்சு வித்து கான் மர
டேய் டேய் டேய், நீ எல்லாம் வேண்டா படிக்கிற ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளை வச்சு என்னடா வேலை செய்யறீங்க? உங்களுக்கு
எனக்கு நல்லா தெரியல, நான் என்ன விட்டுருவேன்.
கத்தாதா. இந்த தொழில்ல கத்துறல்லடா. இந்த தொழில்ல கத்துறல்லடா.
படிக்கிற டேய்
நான் புள்ள வீட்டுக்காரன்டா.
டேய், படிக்கிற பிள்ளைகளை வச்சு இந்த வேலை செஞ்சீங்களா நாளைக்கு இந்த சமுதாயமே கெட்டு போகும்டா. அப்ப என்னடா செய்யற? நீங்க தான் இந்த நிலைமைக்கு போயிட்டு ஆக்கலாம். இன்னும் இன்னும் இருக்கிற சமுதாயத்தை எல்லாம் கெடுத்தீங்களா? இன்றைக்கு நீங்க அவன்கிட்ட கொடுப்பீங்க, அவன் நாளைக்கு அதை எடுத்து அடிச்சு பார்ப்பான் என்ன இருக்குன்னு, நாளை இன்றைக்கு உங்கள்கிட்ட வாங்கி அடிப்பான், களவு எடுப்பான். இப்படி எல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு யாருடா காரணம்? ஒரு பொதுமானால இவங்களை எல்லாம் விடப்படா சார். எப்படி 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 விடுறாரு?
மன்னிச்சிருங்க,
உங்களை எல்லாம் உடையல.
செய்ய மாட்டேன் நான் உண்மையா செய்ய மாட்டேன், நம்புங்க.
டேய் நீ டேய் நீ என்னடா திமிரா கைக்கிற? டேய் நீ டேய்
ගාන්ඩේපා. හරිද? ගාන්ඩේපා ආයි ගාන්ඩේපා. ඌට දානවා දාන්න හරිද? අප ඉඳලා ඇවිල්ලා බිස්නස් කරනවා.
ஸ்கூல் பிள்ளைகளை ஸ்கூல் பிள்ளைகளை வச்சு
ඉඳලා ඇවිල්ලා බිස්නස් කරනවා.
நீ பொத்துற வாய் அதான் அடிக்கணும். மூடா வாய.
බය බය බිස්නස් නෑ බය පොඩ්ඩිங்க.
ஸ்கூல் பிள்ளைகளை வச்சு
පොලිසිය පාතිලා එක්කෙනා පාතිලා.
ஸ்கூல் பிள்ளைகளை வச்சு
வாங்குடா.
மல்லி ஏய் போடா சொல்லு சொல்லு
சரி சார், சரி சார், ரொம்ப நன்றி சார்.
ஆக்கள் பார்க்க மோத்த முடி கொண்டு போங்க சார், மோத்த முடி கொண்டு போங்க சார்.
இப்படி
ஆக்கள் பார்த்தா சார்.
இப்படிப்பட்ட அநியாயக்காரர்கள் இருக்கும் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கிற சிறுவர்கள் எல்லாம் இப்படித்தான் அழிஞ்சு போவாங்க.
ராஜ் அடியல்
எந்த ஏரியாவில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தாலும் நிச்சயமா நீங்க போலீஸுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் சிறுவர்களை இந்த சமுதாயத்திலிருந்து நம்மளால காப்பாற்ற முடியும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. ஆனா இது மாதிரி சம்பவங்கள் நிறையவே நம்மளோட நாட்டை சுற்றி நடந்துட்டு இருக்கிற காரணத்துக்காண்டி விழிப்புணர்வு பதிவுக்காக பதிவுக்காக நம்மளோட நண்பர்களை வச்சு இந்த வீடியோ பதிவு செஞ்சிருக்கோம். அப்படி வாங்க.
சின்னாக்களை வச்சு இந்த இது செய்யறதுக்கு என்ன காரணம் அஜ்மீர்?
இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப என்னடான்னு சொன்னா, இந்த போதை விற்கிறவங்களும் போதை பாவிக்கிறவங்களும் பெரியாக்கள் வந்துட்டு இந்த அது அவங்க நேரடியா விற்க போகக்குள்ள கண்காணிக்கிறது சிஐடியும் போலீஸும் வந்துட்டு பெரியாக்களை தான்.
உண்மை பெரியாக்களை தான் உண்மை உண்மை.
இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைகளை வச்சு ஆஹ் இதை இவங்களை வந்துட்டு கண்காணிக்கிறது இல்லை, அவதானிக்கிறது குறைவு. அதனால இவங்களை மாதிரி ஆட்களை யூஸ் பண்ணி தான் இந்த போதைப் பொருட்களை விற்கிறதுக்கும் விநியோகப்படுத்துறதுக்கும் நிறைய பேர் நிறைய போதை வியாபாரிகள் இதை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை செஞ்சிருக்கோம்.
போதன்றது இப்ப சில்லறை கடையில விக்கிற மாதிரி போயிடுச்சு காலம்.
ம் ரைட், உண்மை
இப்ப யார வரை யார வரை எந்த விஷய போதையில திரியிறாங்களோ தெரியாது.
இந்த பிள்ளைகள்
மக்களாகி நீங்க தான் எந்த விஷயத்தையும்
கட்டாயம். இது மாதிரி ஒரு செயல்கள் உங்க வீட்டுல நடந்தாலும், போதை வியாபாரமோ இல்ல போதைக்கு ஆதரவான செயல்கள் உங்க வீடுகள்ல நடந்தாலும் நீங்க நிச்சயமா அதை புடிச்சு கொடுக்கணும். காரணம் என்ன? வளர்ந்த சமுதாயம் அழிக்கப்படுற சமுதாயம், இளம் சமுதாயம் ஆக்கப்படுற சமுதாயம், வாழ வேண்டிய சமுதாயம்.
ம்
அதை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கு, கட்டாய கடமையா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ.
இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக வேண்டி எடுத்தது இல்ல.
வீடியோ வந்துட்டா இந்த வீடியோ வெளியிடறதால இன்னொரு குடும்பம் திருந்தினாலும் அது எங்களுக்கு சந்தோஷம் தான்.
இதுல உபயோகிக்கப்பட்ட பொருட்களும் நடித்த நடிகர் கதாபாத்திரங்கள் எல்லாமே கற்பனை தான், இதுல எதுவுமே நிஜம் கிடையாது. அப்புறம் இன்னொரு வீடியோ சந்திப்போம். முடிஞ்ச வரைக்கும்
நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம் மக்களே, எந்த அளவு சப்போர்ட் தாங்க,
சப்போர்ட் தாங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க,
ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க.